நடிகரும் துணை முதல்வருமான உதயநிதியின் மகன் திரைத்துறையில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். சமீபத்தில் கூத்துப்பட்டறை ஒன்றில் அவர் நடிப்பு கற்றுக்கொள்ள சென்ற காட்சிகள் வெளியான நிலையில் அவர் குறித்த முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் இட்லி கடை இயக்குனர் தனுஷ். என்ன நடக்கிறது விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பேரனும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் மகனுமான இன்பநிதி சமீப காலமாக இங்கொன்றும் அங்கொன்றுமாக கட்சி நிகழ்ச்சிகளில் தலை காட்டி வந்தார். முன்னதாக அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் தனது தந்தை உதயநிதியோடு அவர் பங்கேற்றார். அதனைத் தொடர்ந்து தனது மகனோடு இருக்கும் புகைப்படத்தை உதயநிதி வெளியிட இணையத்தில் பேசு பொருளானார் இன்பநிதி. ஐரோப்பிய நாடான பிரிட்டன் தலைநகர் லண்டனில் நிதி நிர்வாகம் தொடர்பான பட்டப்படிப்பை முடித்திருக்கும் இன்பநிதிக்கு இப்போது இருபத்தோரு வயதாகிறது. சமீபத்தில் திமுக தலைமை அலுவலகமான அறிவாலயத்தில் உள்ள கலைஞர் டிவி வளாகத்தில் இன்பநிதிக்கென தனி அறை உருவாக்கப்பட்டது. கலைஞர் தொலைக்காட்சியில் நிதி நிர்வாகத்தில் அவருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் தினமும் அலுவலகத்திற்கு விசிட் அடித்து ஆலோசனை நடத்தி வந்தார். இந்நிலையில் தற்போது சினிமாவில் ஆர்வம் காட்டத் தொடங்கியிருக்கிறார் இன்பநிதி. சென்னையில் உள்ள ஒரு கூத்து பட்டறையில் இணைந்து நடிக்க கற்று வருவதாகவும் தகவல் வெளியானது. கூத்துப்பட்டறையில் அவர் நடிப்பு பயிற்சி மேற்கொண்ட காட்சிகளும் இணையத்தில் வைரலாகியது. தொடர்ந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பு நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக இன்பநிதி பொறுப்பேற்க உள்ளதாக கூறப்பட்டு வந்த நிலையில் ரெட் ஜெயண்டின் நிர்வாக பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ரெட் ஜெயண்ட்ஸ் பேனரில் தனுஷின் இட்லி கடை படத்தை வெளியிடுவதன் மூலம் விநியோகஸ்தராக அவர் களமிறங்கியிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இட்லி கடை படத்தின் இயக்குனரான தனுஷ் தனது எக்ஸ் பக்கத்தில் இது தொடர்பான போஸ்டரை வெளியிட்டுள்ளார். இட்லி கடை படத்தை ரெட் ஜெயண்ட்ஸ் மூவிஸ் நிறுவனம் வெளியிடுவதாக அறிவித்தவர் புதிய பயணத்திற்காக இன்பனுக்கு வாழ்த்துக்கள் என்று இன்பநிதிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை முரசொலி நிர்வாக இயக்குநராக இருந்த உதயநிதி பின்னர் கட்சி பொறுப்புக்கு வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.